Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது எக் ஃபிரைடு ரைஸ். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஐம்பது கிராம் பீன்ஸும் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரை குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயத்தால் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் அது இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு table spoon dark soya sauce அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி வந்து சாப்பாடை வடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெப்பரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு அஞ்சு முட்டையை பெப்பரும் உப்பும் போட்டு நல்லா அடித்து ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட எக் ஃபிரைடு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.